ஆனா நேரம் 2 ஆகுது.
இல்ல, நான் என்ன பேச போறேன்னா,
ஆனாலும் இந்த நேரத்தில் ஒரு தலைவருக்காக இந்த அரங்கம் முழுவதும் நிறைந்திருக்கிறது. ஒருவர் கண்ணில் கூட உறக்கம் இல்லை, உற்சாகம் நிறைந்து கொண்டே இருக்கிறது. இந்த இருக்கைகள் பத்தவில்லை. வெளியில வந்து இதுக்கு ஈக்குவலா ஒரு பெரிய கூட்டம் நின்னுகிட்டு இருக்கு. ஒரு 4-5 தடவை டீ குடிக்க வெளியில போனோம். இதை விட ஒரு பெருமடங்கு கூட்டம் இன்னும் சுற்றி நின்னு கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்கன்றது உள்ளபடியே நேரத்தை பார்க்கும்போது ஆச்சரியமா இருக்கு.
ஆமா
இல்ல லியோனி என்ன சொன்னாங்க, 11 மணிக்கு வந்த இப்பதான் மேடை ஏத்தி விட்டாங்கன்னு.
எந்த ஒரு தலைவருக்கும் இப்படி இல்லை.
நான்லாம் 6 மணிக்கு வந்து கிட்டத்தட்ட விடிய போகுதுன்னு நினைக்கிறேன். கோழி கூவுற நேரம் ஆச்சு இப்ப.
ஆமா, ஒவ்வொரு வருடமும் இந்த திருவிழாவில் கலந்து கொள்வது அப்படின்றது வந்து ரொம்ப பெருமைக்குரிய விஷயமாக நாம் தொடர்ந்து செய்து வருகிறோம். இன்றைக்கு நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய தலைப்பு
நீங்களாச்சும் பரவாயில்ல, சென்னையில இருந்து வந்திருக்கிறீங்க. பாண்டிச்சேரியில இருந்து ஒருத்தர்
பாண்டிச்சேரி.
இல்ல பாண்டிச்சேரியில வந்து நான் என்ன பேச போறேன்னா,
வந்திருக்கிறாரு
இல்ல இப்ப
இந்த சத்தம் தான். காத்து கூட பேசுறேன். காத்தா மாநாடு நடத்துறப்ப நான் சுவாசிக்கிற காத்து கிட்ட பேசக்கூடாதா? அதான் எனக்கு
சரி, இப்ப நீங்க பாண்டிச்சேரியில இருந்து வர்றீங்க, அண்ணனுக்கு ஏதாவது வாங்கிட்டு வந்தீங்களா இல்லையா? நான் சொல்றத மாடு மேய்க்கிற அண்ணனுக்கு பாண்டிச்சேரியில இருந்து எதுவும்
இல்ல, ஒரு 2 செட்டு ஏணி வாங்கிட்டு வந்திருக்கிறேன் மரத்துல ஏறுறதுக்கு. நிஜமா தான் இருக்கு, போறப்ப கொடுத்துட்டு போனோம் அவர்கிட்ட.
இல்ல, இனி அடுத்து கான்கிரீட் படி கட்டுறதா இருக்கிறாங்களா? ஏனி வசதியா இல்லையா?
ஏணி வசதியா இல்லையா? அது இல்லாம மாடு மேய்க்கிறதுக்காக ஃபெசிலிட்டி வாய்ந்த கார்கள். மாடு மேய்க்கிறது எப்படி மேய்க்கணும்? அதெல்லாம் இல்லை, ஒரு நல்ல கார்ல மேல உட்காந்து டிஷர்ட் ஜீன்ஸ் போட்டு உசூசு கார்ல, அந்த கார் பேர் கூட தெரியாது, புது புது கார்ல போய் மாடு மேயாது, ரோட்ல திப்பு திப்புன்னு ஓடும்.
இசுசு கார்ல.
இல்ல. ஆனா
எந்த மாட்டை சொல்றீங்க திப்பு திப்புன்னு ஓடும்னு?
அது எங்க மாமா. மாமான்னா இங்க தப்பா எடுத்துக்கூடாது, மாண்புமிகு மானமிகு நான் சொல்ல, சின்ன மாமா சொன்னது அது.
ஆனா இவ்வளவு காஸ்ட்லியான மாடு மேய்க்கிற ஒரு நபரை நான் என் வாழ்க்கையிலே முதல் முறையா பாக்குறேன். அடிடாஸ் டிஷர்ட்டு, ஸ்கெச்சஸ், ஷூ, கிட்டத்தட்ட அந்த உருப்படிகளுக்கு, அதாவது உடைக்கும் ஷூவுக்குமே எடை போட்டோம்னாக்க 1.5 லட்ச ரூபா தேரும். 1.5 லட்ச ரூபா உடை அணிந்து மாடு மேய்க்கிற நபரை நீங்க பாத்திருக்கீங்களா?
அப்படி மாடு மேய்க்கிறவரோட பிள்ளைய மாடு மேய்க்க விட்டுருக்கணும்ல. அவர் பிள்ளைய மட்டும் அமெரிக்கா போர்டிங் ஸ்கூல்ல கொண்டு போய் வருஷத்துக்கு எத்தனை லட்சம் ஃபீஸ்?
இல்ல, நீங்க எல்லாரும் தப்பா புரிஞ்சிட்டு இருக்கீங்க.
25 லட்சம் நினைக்கிறேன்.
அவர் மாடு மேய்க்க வெளியே வந்திருக்கார். இவர் உள்ள போனதுக்கு அப்புறம் அந்த பையன் உள்ள மேய்ப்பாரு.
அந்த பீஸ்ல நமக்கு தெரியாது, அவருக்கும் தெரியாது. ஏன்னா திரள் நிதி வருது, அது என்ன கணக்கு ஏது கணக்குன்னு யாருக்கும் தெரியாது.
போட்டேன்டா அண்ணன் அமெரிக்கால இருக்கிறவனுக்கு, ஏ தம்பிக்கு அமெரிக்கன் காலேஜ் ஸ்கூலுக்கு ஃபீஸ் கட்டணும் கட்டுறா அப்படின்னு சொல்லிட்டேன். வசூலை போட்டு கட்டிட்டாங்கடா. நம்ம கட்டினா தானே.
இல்ல, ஏதோ அவர் புதுசா மாடு மேய்க்கிறது மாதிரி எல்லாம் news போட்டுட்டு இருக்காங்க.
ஆமா,
நீ 13 வருஷமா மாடை மட்டும் தான் மேய்ச்சிக்கிட்டு இருக்க, 35 லட்சம் மாட்டை மேய்ச்சிருக்காங்க.
அது எல்லா மாட்டு கொட்டாயிலையுமே ஒரு நாய் கட்டியிருப்பாங்க. அது முன்னாடி போகும்போது இவங்க எல்லாம் பின்னாடி போவாங்க. அது நான் வந்து மிருகங்களை சொல்றேன், நீங்க யாரும் மனிதர்களை அதை எவ்வளவு பொருத்தி கொள்ளக்கூடாது என்று நான் தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன்.
இல்ல இல்ல, தலைப்புக்கு வரும். மதச்சார்பின்மை, மதச்சார்பின்மை தலைப்பு. மதச்சார்பு என்ன பண்ணும்? மத அரசியல் என்ன பண்ணும்? ஒரு IPS அதிகாரியை சட்டையை கட்டிட்டு சவுக்கு எடுத்து அடிச்சுக்கிட்டு இருக்கும். அது டூப்ளிகேட் சவுக்கு.
வாசல்ல ஒருத்தர் கோயம்புத்தூர்ல ஒரிஜினல் சவுக்கு எடுத்துட்டு வந்தாப்புல. இவன் டூமாங்கோலி பக்கத்துல திருப்பூர்ல காட்டன் மில்ல தச்சு சாட்டை பேர்ல என்னத்தையாவது எடுத்துட்டு வந்துருவாங்க. ஒரிஜினல் சாட்டையை நம்ம கொண்டு போய் கொடுப்போம். உஷாராயிட்டா
அதை பார்த்த உடனே நம்ம நான் வேணா எடுத்துட்டு வர்றேன், நீ ஏன் சிரமப்படுற?
எடுத்துக்கிட்டு உரிச்சோம்னா
இல்ல இல்ல, மதவாத அரசியல் IPS அதிகாரியை சட்டை கரெக்டா வைக்கும்.
ஆனா
இல்ல, இது அதுக்கு முன்னாடி அவர் எங்க சட்டையை கலட்டினாரு? பனையூரா கோயம்புத்தூரா?
எனக்கு தெரிஞ்சு கோயம்புத்தூர்ல சட்டை கழட்டினார்னு நினைக்கிறேன், பனையூர்ல.
பனையூர் இல்லையா?
நான் வரவில்லை தோழர்களே.
இல்ல அதுக்கு இன்னும் கொஞ்சம் அதுக்கு இன்னும் கொஞ்சம் நாள் இருக்கு.
இல்ல ஒரு விஷயம், மதவாத அரசியல் சட்டையை கழட்ட வைக்கும்.
பனையூர்ல
எழுச்சி தமிழன் அரசியல் படிக்காதவனை படிக்க வைக்கும், படிச்சவனை அரசியல் படுத்தும், அரசியல் படுத்தவனை கொள்கை பேச வைக்கும். இங்க இருக்கிற ஒரு சிறுத்தை கிட்டயாவது annamalai வந்து கொள்கை பேசிடுவாரா, அரசியல் பேசிடுவாரா? அதுதான் வளர்ப்பு.
நான் என்னத்த கண்டேன்?
அதுக்குதான் சொல்றோம் அண்ணன் ஆசான் தலைவர் எழுச்சி தமிழர்னு. அவர் வேற அண்ணன் மட்டும் இல்ல, ஆசான். நமக்கெல்லாம் ஆசான் அவர் தான்.
நம்ம அரசியல் களத்துல இன்னைக்கு பேசிக்கிட்டு இருக்கோம். ஒரே நேரத்தில் அரசியல் பயணத்தை தொடங்கிய பல தலைவர்களுடைய எல்லா பின்புலத்தையும் நம்ம ஆராய்ந்து பேச வேண்டியது இருக்கு. இந்த நபர் அந்த நபர்னு தனிப்பட்டு பேச வேண்டியதில்லை. சாதி ஒழிப்பையும் சமூக விடுதலையையும் ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய ஒரு தலைவர் இங்கு இருக்கிறார். சாதியை வைத்து மட்டுமே அரசியல் செய்ய வேண்டும் என்று தலித் அல்லாதோர் கூட்டமைப்பை உருவாக்கிய ஒரு தலைவர் தன் சொந்த குடும்பத்தாலேயே ஏமாற்றப்பட்டு இருக்கும் இடம் தெரியாமல் காணாமல் போயிருக்கிறார். யாரை அவர் காணாமல் போக வேண்டும் என்று ஒரு கூட்டமைப்பை உருவாக்கினாரோ அப்பேற்பட்ட எழுச்சி தமிழரை தேடி ஒட்டுமொத்த இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து சக்திகளும் திருமா எங்களோடு வந்து நிற்க வேண்டும் என்று உரக்க குரல் எழுப்பிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அந்த தலைவர் தன் வீட்டு சோஃபாவில் ஒட்டுக்கருவி வைத்திருக்கிறார்கள் என்பதையே இப்போதுதான் கண்டுபிடித்துக் கொண்டிருக்கிறார். அதுவும் சொந்த பையனால.
அந்த சியாமா பிரசாத் முகர்ஜி அப்படி என்னத்தை அப்படி தியாகம் செய்து கிழித்து விட்டார் அப்படின்னு பார்க்கும் பொழுது, குவிட் இந்தியா மூவ்மெண்ட், வெள்ளையனே வெளியேறு. அந்த வெள்ளையனே வெளியேறு பொழுது நார்த்ல ஃபுல்லா முழக்கம் என்ன அப்படின்னா, ஒரு அழகான முழக்கம், நா ஏக் பாய் நா ஏக் பை. அதாவது ஒரு மனிதனும் இந்த பிரிட்டிஷை ஆதரிக்க மாட்டோம், ஒரு பைசா இந்த பிரிட்டிஷுக்கு கொடுக்க மாட்டோம். இது சுதந்திர போராட்ட வீரர்கள் வைத்த முழக்கம். அந்த முழக்கம் வைத்த போது நம்ம பூட்ஸ் சாவர்கர் உயிரோடு தான் இருக்கிறார். சாவர்கர் எந்த அமைப்பை சேர்ந்தவர்னா இந்து மகா சபா.
பேட்டா கம்பெனியை சேர்ந்தவரா?
பேட்டா எங்கம்மா கொடுத்தாங்க
பேட்டா கம்பெனியோட மாடல், பேட்டா கம்பெனி மாடலே அவர் தான்டா.
வைக்கிங்கா?
ஐயா? பேட்டா கொடுங்க. நான் கேட்டது காசு பேட்டாங்க, அவன் கொடுத்தது ஷூ பேட்டாங்க. பிறகு என்ன பண்ண, நக்கிட்டன்ல.
உட்லேண்ட்ஸ் கம்பெனி. பாலிஷ் போடுறதுல எங்களை விட்டா.
அவங்க அவங்களுக்கு பிடிச்சதை அவங்க பண்றாங்க, உனக்கு என்ன பிரச்சனை?
இவங்க என்ன பண்ணிருக்கிறாங்க, வெள்ளைக்காரர்களுடைய போராட்டத்தை ஆதரிப்போம்னு இரண்டாம் உலக போருக்கு இந்து மக்கள் ஆதரவு தெரிவிக்க வேண்டும் என்று வெள்ளையனே வெளியேறு இயக்கத்தை புறக்கணித்து விட்டு பிரிட்டிஷோடு சேர்ந்து போர் புரிவதற்கு இந்துக்கள் போக வேண்டும் என்று சொன்ன நபரின் பெயரை அரசியலமைப்பு சட்டத்திற்காக தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்தவர் என்று சொல்லுகிறார் என்றால் இந்த மோடி குஷ்பைத்தியாவா இல்லையா?
பைத்தியா தான். ஆனா அதுக்கு முன்னாடி குஷன் அதெல்லாம் நமக்கு தெரியாதுங்க. அந்த ஊடுருவல் தானே சொல்றீங்க.
ஊடுருவல் ஊடுருவல்.
உண்மையிலேயே ஊடுருவலை தடுத்திருந்தோம்னா இவ்வளவு பிரச்சனை நமக்கு இல்லை.
ஆமா.
அது 2000 வருஷத்துக்கு முன்னாடி அந்த ஊடுருவலை தடுத்திருந்தோம்னாக்கா நமக்கு இந்த நேரம் இவ்வளவு பிரச்சனையே இல்லை.
எழுச்சி தமிழர் தொல் திருமாவளவன் அவர்கள் மதச்சார்பின்மை காப்போம் என்கிற ஒரு பேரணியை நடத்திவிட்டு எழுதிய தீர்மானத்தில் முதல் தீர்மானமாக வெளிப்படையாக பல்வேறு ஸ்டேட்மெண்ட்டை சொல்லிட்டு ஒரு முழக்கத்தை முன்வைக்கிறார். மதம் மக்களுக்கானதே, அரசுக்கானது அல்ல. இது அவர் இன்னைக்கு நேத்து பேசல. ஒட்டுமொத்த இந்தியாவும் அந்த நேரத்துல இப்ப இந்த மோடி வேவ் மோடி வேவ்னு கொஞ்ச காலத்துக்கு முன்னாடி உருட்ட ஆரம்பிச்சப்ப பாசிச கும்பலை வரவேற்பதற்கு, ரத்தன கம்பளம் விரித்து வரவேற்பதற்கு காங்கிரஸ் எதிர்ப்பில் இருந்த பலரும் போராடி கொண்டிருந்த போது, இலைமறை காயாக வேலை பார்த்து கொண்டிருந்த போது, நாட்டை இன்னொரு மதவாத நாச கும்பலிடம் ஒப்படைக்க கூடாது என்று முதல் முதலாக கர்ஜித்த ஒரு தலைவர் எழுச்சி தமிழர் திருமாவர்கள். அன்னைக்கு தொட்ட கோடுதான் இன்னைக்கு வரைக்கும் இந்தியாவின் அரசியல் திசையை தீர்மானித்துக் கொண்டிருக்கிறது. இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய எத்தனையோ ஒடுக்கப்பட்ட மக்களுடைய பிரதிநிதிகளாக அடையாளப்படுத்தப்பட்ட நபர்களை பாசிச கும்பல் ஆசை வார்த்தைகள் காட்டி கோடி கணக்கில் அள்ளி கொடுத்து சிறையை காட்டி அவர்களை முடக்கி அவர்கள் சொத்துக்களை மடக்கி அவர்களுடைய பர்சனலா டீட்டெயில அவங்களெல்லாம் எடுத்து போட்டு மிரட்டி ஆசை வார்த்தை காட்டி எல்லா ஜும்லா ஜும்லா வேலையும் பார்த்து இழுத்து பார்த்துச்சு. ஒரே ஒரு தலைவன்ட்ட மட்டும் மண்டியிட்டு தோற்றது அது நம்முடைய எழுச்சி தமிழர் திருமா அவர்களிடம்.
நீங்க ஒரு பஞ்சு டயலாக் போட்டா கரெக்டா இருக்கும். இந்த இடி எல்லாம் விட்டு மிரட்டிட்டு இருக்காங்க இல்ல bjp, அவன் வந்து 10 பேர் அடிச்சு டானா இருக்கான். ஏய், எங்க தலைவர் அடிச்ச 10 பேரும் டாண்டா.
இந்த ஈடிக்கெல்லாம் டேடியவே பார்த்து சனாதனத்தையே சங்கில ஏறி டக்கு டக்குன்னு மிதிச்சவரு.
இங்க ஐபெரியசாமி அவர்கள் வீட்டுல ஆபீஸ் ரைடு, இந்த அம்பேத்கர் திடல் ஆப்போசிட்ல தான் இருக்கு. ஒரு எட்டு வந்துட்டு போ, ஒரு எட்டு வந்துட்டு போ, தாய்மண் ஆபீஸ் ஒரு எட்டு வந்துட்டு போ.
வந்துருவ போயிருவியான்னு தான் எனக்கு தெரியல. பொலிட்டிக்கலா சொல்றேன்,
இல்ல அத காலாப்பட சீன் தான். நீ உள்ள வந்துடலாம், உக்கார்றா, போறதுக்கு முன்னாடி என்னை கேட்டுதான்டா போகணும் அப்படின்னு உட்கார வைக்கணும் அங்க.
அந்த பயம் இருக்கிறதுனால வர்றதே இல்லை.
இல்ல நீ வந்தாலும் ஒண்ணும் எடுக்க முடியாது. நீ அங்க வந்தேன்னா எங்க தொண்டர்கள் 100 பேரை பார்க்கலாம், அதோட சேர்ந்து எழுச்சி தமிழரை தரிசிக்கலாம், வேற ஒண்ணும் கிடைக்காதாங்க.
அது ஒண்ணு.
இன்னொன்னு பண்ணலாம். தலைவரோட ஷூ இருக்கு, அதை விட அது ஈஸியா பண்ணிடுவாங்க. இவ்வளவுதானா?
ஐயோ அவரு வெளியே கலட்ட மாட்டாரே, காலையில போட்டிருப்பாரு, பரவாயில்ல காலோட சேர்த்து எடுத்துருவாங்களா?
இல்லை இல்லை, இப்போ வந்து ஒரு முக்கியமான விஷயம். ஒரு அம்மா வந்து கிளாஸ் எடுத்துட்டு இருந்தாங்களாம். சதர்ன் கலிஃபோர்னியா யூனிவர்சிட்டியில இருந்து சீமான் யாருன்னு கேட்டாங்களாம். முக்கியமான தலைவர்ல அவர் யாருன்னு கேட்டாங்களாம். அது உண்மையா பொய்யா? அது உண்மைதான். ஏன்னா அவங்களுக்கு ஆச்சரியமா இருந்திருக்கும். வெளிநாட்டுல இருந்து வந்தாங்கல்ல, என்னடா இது, ஒரு வாட்டி கூட டெபாசிட் வாங்கல, ஒரு வாட்டி கூட ஜெயிக்கல, ஆடு மாடுகிட்ட ஒரு மனுஷன் பேசுறான், இன்னமும் அரசியல் எப்படி நிற்கிறான்? என்னன்னா tamil தேசியம். நம்ம இங்க கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம், நாம் தமிழர் கட்சிக்கு முன்பு நாம் தமிழர் நடைபயணம்னு எழுச்சி தமிழர் கிராமங்கள் தோறும் போய் ஈழ பிரச்சனையை பேசி அப்படிதான் tamilnadu டில் ஈழ பிரச்சனை எல்லாருக்கும் தெரிய வந்தது. அதோட அறுவடை இப்ப யார் பண்ணிட்டு இருக்கா? அந்த டைம்ல ரீல்ஸ் போட்ட ஒரு ஆளு, பொண்டாட்டி நான் கேடு கட்ட வண்டி ரீல்ஸ் போட்டு இருந்த ஒரு ஆளு tamil தேசியம் பேசுறது, ஏணி வச்சு மரத்துல ஏறுறது, இந்த மாதிரி ஆச்சரியக்கூடிய விஷயம் பண்றதுனால சதன் கலிபோர்னியால இருந்து வந்து கேட்டிருக்காங்க யார் இவருன்னு. அதாவது தோழர் தீனா ஒரு தகவல் சொல்லுவார், இலங்கை தமிழர்களை பட்டின்னு கூப்பிடுவாங்க அங்க. தலைவர் பிரபாகரனுக்கு அப்புறம் அவங்கள புலிகள்னு கூப்பிட்டாங்களாம். அதே போலதான் இங்க ஒடுக்கப்பட்ட மக்களை சாதி பேர் வச்சு கூப்பிடுறது, அவனே இவனன்னு கூப்பிடுறது இருந்துச்சு. ஆனா இன்னைக்கு அங்க பார் சிறுத்தை வருது, அவங்க சிறுத்தை அப்படின்னு சிறுத்தைன்னு பேச வச்சது, சிறுத்தைன்னு சொல்ல வச்சது தலைவர் எழுச்சி தமிழர் தான்.
இல்ல அது ஏன் அது வருது அப்படின்னா, நம்ம இந்த அரங்கத்துக்கு உள்ள வர்றதுக்கு முன்னாடி நம்ம ஒரு தோழர்கள் பேசிக்கிட்டு இருந்தோம். எதேச்சியா அவங்க அந்த தோழர்கள் நம்மளை பார்த்துட்டு, உங்களை பார்த்ததுல மகிழ்ச்சி தோழர், சில கருத்துக்களை எங்கள்கிட்ட உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கருத்துக்களை பகிர்ந்துக்கிட்டாங்க. நம்மளும் அவங்கள்ட்ட ரொம்ப நேரம் பேசிக்கிட்டு இருந்தோம். கிளம்பலாம் அப்படின்னு முடிவு பண்ண போது ரொம்ப நேரமா அவரு பேரை நம்ம கேட்கலையே அப்படின்னு சொல்லிட்டு அவரு பேரை கேட்கறதுக்காக கொஞ்சம் தலையை திருப்பும் போது அவருடைய பாக்கெட்ல வந்து ஒரு பேனா, அந்த பேனால வந்து ஒரு அட்வொகேட் சிம்பிள் இருந்தது. அந்த தோழர்கிட்ட உங்களுடைய பேர் என்ன தோழர் அப்படின்னு கேட்கிறேன். ஆகாஷ் அப்படின்னாரு. எங்க பிராக்டிஸ் பண்றீங்க தோழர்னு கேட்டேன். ஏன்னா பாக்கெட்ல தான் நம்ம சிம்பிள் பார்த்துட்டோம்ல, பிராக்டிஸ் பண்றது எங்க? சுப்ரீம் கோர்ட்ல. பக்கத்துல ஒருத்தர் நின்னார், அவர் பேர் வந்து புருணேஷ்.
அவர் என்ன பண்றாரு அப்படின்னு கேட்டேன், நான் வந்து டெல்லியில் இருக்கக்கூடிய பிஆர் யூனிவர்சிட்டியில லா படிச்சுட்டு இருக்கேன் தோழர் அப்படின்னாரு. அப்படியா, ரெண்டு பேரும் ஒரே இடத்துல தானா? ரெண்டு பேர்ல தோழர், எங்க ஊர்ல இருந்து மட்டும் நாங்களே 6 பேர் அங்க படிக்கிறோம் அப்படின்னு சொன்னார். எழுச்சி தமிழர் மட்டுமல்ல, எழுச்சி தமிழரை பின்பற்றுகின்ற ஒவ்வொருவரும் தன்னுடைய தலைமுறையையே படிக்க வைப்பதற்காக தங்களுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த அர்ப்பணிப்பை இந்தியாவில் வேறு எந்த தலித் தலைவரும் செய்தது கிடையாது. இந்தியாவில் வேறு எந்த பிற்படுத்தப்பட்ட தலைவர்களை சேர்ந்தவர்களும் இப்படி செய்தது கிடையாது. எழுச்சி தமிழரை பின்பற்றுபவர்கள் இப்படி செய்வார்கள். ஏனென்றால் அவர்கள் எழுச்சி தமிழரை வெறும் அடையாளமாக பார்ப்பவர்கள் அல்ல, அம்பேத்கரை வெறும் புகைப்படமாக பார்ப்பவர்கள் அல்ல, அரசியலமைப்பு சட்டத்தை வெறும் காகிதங்கள் நிரம்பிய புத்தகங்களாக பார்ப்பவர்கள் அல்ல, அவர்களை தத்துவங்களாக பார்ப்பவர்கள், கொள்கையாக பார்ப்பவர்கள், அந்த கோட்பாட்டின் வழியில் நடப்பவர்கள். அதனால் தான் அவர்கள் விடுதலை சிறுத்தைகள், வெறும் சிறுத்தைகள் அல்ல, விடுதலை சிறுத்தைகள். எதிலிருந்தெல்லாம் விடுதலை? இந்த சாதியிலிருந்து விடுதலை, இந்த மதத்திலிருந்து விடுதலை, இந்த சனாதனத்திலிருந்து விடுதலை, யாரெல்லாம் என்னை ஒடுக்குமுறை செய்கிறானோ அது அத்தனையிலிருந்தும் விடுதலை, பொருளாதாரத்தில் விடுதலை, அத்தனையிலும் விடுதலை பேசுகின்ற தலைவர். அதிகாரத்தில் இங்கு யாரெல்லாம் அதிகாரத்திலிருந்து நம்மை ஒடுக்கி வைத்துக் கொண்டிருக்கிறார்களோ, இன்றைக்கும் ஒரு கட்சி, அந்த தோழர்கிட்ட பேசும்போது அவர் சொன்னதுதான், நான் பேரே சொல்லல, புதுசா அந்த கட்சி பொறுப்பு போட்டிருக்கிறாங்க, மாவட்ட செயலாளர்கள் எல்லா பேரும் ஒரு குறிப்பிட்ட பெரும்பான்மை சாதி, ஆதிக்க சாதியை சேர்ந்தவர்கள். அதுல துணை அளவில் இருக்கக்கூடிய ஒன்றிய துணை அமைப்பாளர்கள் அத்தனை பேரும் தலித் மக்கள். ஏன் இப்படி போட்டிருக்கிறாங்கன்னா, இவன் தான் ரோட்ல போய் வேலை பார்ப்பான், இவன் தான் 4 பேரை கூட்டிட்டு வருவான், அப்ப இவன் அதிகாரம் செலுத்துவதற்கு ஆண்ட சாதிக்காரன் தான் அதிகாரம் செலுத்துற இடத்துல இருக்கணும்னு ஒரு கட்சியை கட்டமைத்து வைத்திருக்கக்கூடிய ஒருவனை எப்படி எழுச்சி தமிழரோடு ஒப்பிட முடியும்? இந்த தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, இந்தியாவிலேயே நான் ஒரு news 7 விவாதத்தில் தான் குறிப்பிட்டேன். என்னிடம் கேட்டார்கள், எடப்பாடி பழனிசாமி அவர்களுடன் ஏன் எழுச்சி தமிழர் கூட்டணி வைக்க கூடாது என்று கேட்டார்கள்.
நான் சொல்லட்டுமா?
ஐயோ ஐயோ.
இதை முடிச்சுறேன்.
நான் சொல்லட்டுமா? இல்லை, நல்ல கவுண்டர் நல்லா இருக்கும், ப்ளீஸ்.
இது இருந்தாலும் ஒரு பஞ்சு.
அது இந்த இதனால நல்லா இருக்கும் நான் சொல்லியிருந்தது.
சரி,
ஏன் கூட்டணி வைக்கலனாக்கா எங்களுக்கு குனிய தெரியாது. நாங்கள் தலை நிமிர்ந்து 64 வருடங்களாக டேய், 64 வருடங்களாக தலை நிமிர்ந்து நாங்க திரும்பவும் போய் தலை குனியணுமா?
இல்ல இல்ல, ஒரு பஞ்சா, ஒரு பஞ்சா.
நான் அப்ப சொன்ன ஒரு முக்கியமான விஷயம், இன்றைக்கு அகில இந்திய அளவில், தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, அகில இந்திய அளவில் இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா கட்சியை சேர்ந்தவர்களும் அறிந்த தலைவர் மட்டுமல்ல, அவர்கள் பேசுகின்ற தலைவர் மட்டுமல்ல, இந்தியா முழுவதும் இருக்கின்ற அத்தனை தலைவர்களும் இவர் நம்முடைய மேடைக்கு வந்துவிட மாட்டாரா, இவர் வந்துவிட்டால் அம்பேத்கரை நாம் சொந்தம் கொண்டாடி விடலாமே, இவர் வந்துவிட்டால் தலித் மக்களுக்கான அடையாளமாக இவரை நாம் காட்டிக் கொள்ளலாமே என்று காத்துக் கொண்டிருக்கின்ற நேரத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் எழுச்சி தமிழர் இன்றைக்கு தேசிய தலைவர். நீ வெறும் கூட்டணி வைக்க அவர் வர வேண்டியதில்லை. அவரோடு கூட்டணி வைக்க உனக்கு இன்று அருகதை இல்லை. உன்னை தகுதிப்பட்டவராக மாற்றிக்கொண்டு இடத்திற்கு ஆசைப்படலாமே தவிர நீ இருக்கும் இடம் வேறு, அவர் இருக்கும் இடம் வேறு. அவர் நாடாளுமன்றத்தை இழுத்து செல்லும் தேர், நீ இருப்பது.
சேர்
இல்ல நீங்க ரொம்ப இல்ல, நீங்க ரொம்ப சீரியஸா பேசிட்டு இருக்கீங்க.
தேரு சேர் ஒரு மாதிரி மேட்ச் ஆகும்.
அவ்வளவு சீரியஸ் இல்ல அது. தமிழ்நாடே திருப்பி போட்ட கேஸ் ஜெயராஜ் பென்னிக்ஸ் கேஸ். நீங்க ரொம்ப சீரியஸா பேசுறீங்க. மேடையில் அவர் பேசுறாரு, ஜெயராஜ் இல்லையா ஜெபராஜா. ஐயா சாமி, அப்படியாப்பட்ட ஆளை பத்தி சீரியஸா பேசுறது அனாவசியம்.
இல்ல, எழுச்சி தமிழரோடு கூட்டணி வைக்கணும் அப்படின்னா அதுக்கு சில தகுதிகள் இருக்கு. எழுச்சி தமிழர் போல களத்தில் ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக குரலற்றவர்களின் குரலாக வேர்வை சிந்தி எந்நேரமும் தொண்டர் படை சூழ ஏதாவது ஒரு இடத்தில் களத்தில் நின்று கொண்டே இருக்கக்கூடிய சூழல் யாராவது கூட்டணி வைக்கணும்னு வரக்கூடியவர்களுக்கு இருக்கா? அதெல்லாத்தையும் விட சித்தப்பா பழனிசாமி அவர்கள் பாஜகவை பக்கத்துல வச்சுக்கிட்டு நம்ம எழுச்சி தமிழரை கூட்டணி கூப்பிடுறாருன்னா அந்த மூளை வடியுதுன்னு நினைக்கிறேன். எங்க இந்த மூளை இருக்குன்னு எனக்கு தெரியல.
காணோம், போலீஸ்ல காணோம்.
இருந்தா தானங்கய்யா கண்டுபிடிச்சு கொடுப்பாங்க.
ஐயா பொய் கம்ப்ளைண்ட் கொடுக்க கூடாது.